Friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஈஸியான ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்க போகிறோங்க, Veg keema rice. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் ஈஸியாக செய்யலாங்க. இப்போது இந்த சாதம் எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போது இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம இரண்டிலிருந்து மூன்று முறை நல்லா கழுவி சுத்தம் செய்த இருபத்தைந்து சோயா துண்டுகளை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டுட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சோயா துண்டுகள் நமக்கு நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்போது இந்த சோயா துண்டுகளில் நிறையா நீர் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் மாற்றினதுக்கப்புறம் இந்த சோயா துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதை வச்சு நம்ம கீமா ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் இரண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் அல்லது சோம்பு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் பொரிய விட்டுட்டு நீல வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கூடவே பொடி பொடியாக நறுக்குன இரண்டு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு இரண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா இதையும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க சோயா துண்டுகள், அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அதே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு தூள் சேர்த்து நல்லா இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் இதில் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரட்டுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கொதிச்சுட்டு இந்த மாதிரி சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம நார்மலாக வேக வச்ச சாதமும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அல்லது ஒன்றரை கப் அளவுக்கு வேக வச்ச பாஸ்மதி ரைஸும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெஜ் கீமா ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ரைஸ்லேயும் செஞ்சால் சூப்பராக இருக்கும். பாஸ்மதி ரைஸில் நான் செய்யும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே நம்ம நான்வெஜ் பிரியாணி டேஸ்ட்டில் அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறினோம்னா நமக்கு சூப்பரான வெஜ் கீமா ரைஸ் ரெடி ஆகிடும். இந்த வெஜ் கீமா ரைஸ்க்கு நீங்கள் எப்பயும் போல் தயிர் பச்சடி இல்லாட்டி வத்தல் கூட நீங்கள் வச்சுட்டு பரிமாறிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி வெஜ் கீமா ரைஸ் செஞ்சு பாருங்கள். காய்கறிகள் இல்லாத நேரத்தில் இந்த சாதம் நமக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.